கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஜீவ புத்தகம். அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது. பிலிப்பியர் நான்கு மூன்றாம் வசனம். இந்த உலகத்தில் யாராலும் நிலைநாட்டப்படாத சாதனைகளை புரிந்தவர்களின் பெயர்கள் கின்னஸ் புத்தகத்தில் எழுதப்படும். இந்த புத்தகத்தில் நமது பெயர்கள் எழுதப்பட எத்தனையோ முயற்சிகளை செய்கிறவர்கள் இருக்கின்றனர். அதற்காக அவர்கள் கணக்கற்ற தியாகங்களையும் செயல்களையும் செய்து இந்த கின்னஸ் புத்தகத்தில் தங்களது பெயர் எழுதப்படும் வரைக்கும் சோர்ந்து போகாமல் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். இறுதியாக அந்த முயற்சியில் வெற்றியை காணும்போது அவர்கள் மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. எனினும் இந்த மகிழ்ச்சி இந்த உலகத்தில் வாழும் வரை மட்டுமே அவர்களுக்கு செல்லுபடி ஆகும். அப்படி என்றால் நித்தியத்திற்காக மகிழ்ச்சியை நாம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு மனிதன் இந்த உலக வாழ்விலும் அவனது மரணத்திற்கு பின்பு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமென்றால் அவனது பெயர் கின்னஸ் புத்தகத்தில் அல்ல, ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட வேண்டும் என்பதாக வேத புத்தகம் கூறுகிறது. ஜீவ புத்தகத்தில் பெயர் பதிக்கப்படுகிறவர்கள் ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு முறை உண்டு. அவர்கள் தாங்கள் விரும்பியபடி வாழ முடியாது. அவர்கள் தங்கள் வாழ்வை குறித்து மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். எப்படி என்றால், ஜீவ மார்க்கத்தை அறிந்து அந்த ஜீவ வழியை தெரிந்து அதிலே நடக்க எப்பொழுதும் தங்களை ஒப்பு கொடுத்தவர்களாக அவர்கள் வாழ வேண்டும். தனது வாழ்க்கையிலே தனது ஜீவனை ஆதாயப்படுத்தி கொள்ள விரும்பிய தாவீது ராஜா தேவனை நோக்கி இவ்வாறு சொல்லுகிறார்: ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், ஏனெனில் உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உமது வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று இந்த விண்ணப்பத்தை அவர் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். நமக்கு முன்பாக இரண்டு வழிகள் உள்ளது. ஒன்று ஜீவ வழி, மற்றது மரண வழி. இதோ நான் உங்கள் முன்பே ஜீவ வழியையும் மரண வழியையும் வைக்கிறேன் என்று வேதம் சொல்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த இரண்டு வழிகளில் நாம் எதை தெரிந்து கொண்டிருக்கிறோம்? நமது பெயர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட வேண்டும் என்பது நமது உள்ளத்தில் வாஞ்சையாய் இருக்குமானால் இந்த நிமிடமே நாம் ஜீவ வழியில் செல்ல, ஜீவ மார்க்கத்தில் செல்ல நம்மை கிறிஸ்துவிடம் அர்ப்பணிப்போம். அப்பொழுது ஆண்டவர் நமது பெயரை ஜீவ புத்தகத்தில் எழுதுவது நிச்சயம். நமது வாழ்க்கையில் நமது ஜீவனை ஆதாயப்படுத்தி கொள்வோம். ஆண்டவருடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் அவரது வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அந்த பாக்கியத்தை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஜீவ மார்க்கத்தை எங்களுக்கு போதித்து ஜீவ பாதையில் நாங்கள் நடந்து ஜீவ புத்தகத்தில் எங்கள் பெயர் எழுதப்படுவதற்கு கிருபை செய்தருளும். உமது வலது பரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டப்பா. அந்த நித்திய பேரின்ப வாழ்வை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.